நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோள் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசன் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri kuberun tv நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது வார ராசி பலன்களை சொல்ல இருக்கிறோம். 22/3/2021 முதல் 28/3/2021 வரை வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் நாம் பலன்களை சொல்லி வருவதால் கிரக நிலைகளை இப்பொழுது காண்போம். rishabam த்தில் ராகு செவ்வாய், mithunam த்தில் சந்திர பகவான், viruchigam த்தில் கேது பகவான், குரு சனி magaram த்தில், kumbam த்தில் புதன், சுக்கிரன் சூரியன் meenam த்தில் இருக்கிறார்கள். கிரக மாறுதல்கள் என்பது உட்பட்டது. 25/3/2021 kumbam த்தில் இருக்கும் புத பகவான் meenam வரை சென்று பலனை தர இருக்கிறார். அடுத்தது mithunam த்தில் இருக்கும் சந்திர பகவான் வார இறுதியில் kanni வரை சென்று பலனை தர இருக்கிறார். இது கிரகங்களுடைய நிலைகள். இந்த வாரத்தில் முக்கியமான ஒரு நாள் 28/3/2021 பௌர்ணமி வருகிறது. அன்று சிவனை வழிபாடு செய்ய அருமையான ஒரு நாள். முருகப்பெருமானை வணங்கி கந்த சஷ்டி கவசம் சொல்வதற்கும் உகந்த நாளாக அமைகிறது. இந்த கிரகங்கள் இந்த வாரத்தில் 12 ராசிகளுக்கும் என்ன பலாபலன்களை வழங்க இருக்கிறது என்பதை நாம் விரிவாக பார்க்க இருக்கிறோம். இப்பொழுது நாம் கடகராசியை பார்க்க இருக்கிறோம். கடகராசி காலபுருஷ தத்துவப்படி 4வது ராசிங்க. புனர்பூசம் பூசம் ஆயில்ய natchathiram உள்ளடக்கியது. கடகராசியை குரு பகவான் பார்க்கிறார். இது மாபெரும் சிறப்புங்க. குரு பார்க்க கோடி நன்மை. எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் தலைக்கு வர்றது தலைப்பாயோட போயிடும்னு சொல்லுவாங்க. இது ஒன்றே போதுங்க உங்களுக்கு. மற்ற கிரகங்களுடைய பலன்கள் வேறு. இந்த குரு பார்வை ராசியை பார்த்தாலே உங்களுக்கு ஒரு தேஜஸ், ஒரு மினுமினுப்பு, உங்கள் நீங்கள் ஒரு தெளிவான சிந்தனை, எண்ணங்கள், கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு, தன்னம்பிக்கை இதெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். பண வரவு ரெட்டிப்பாக வரும். இருந்தாலும் கொடுக்கல் வாங்கல் செய்ய வேண்டாம். ஏன்னா ரெண்டாம் வீட்டு அதிபதி சூரிய பகவான் உங்களுக்கு 9ஆம் இடத்துல சனி பார்வையில் இருக்கிறார். அதனால் உங்களுக்கு நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதோட கணவன் மனைவி விட்டு கொடுத்து பேசணும், இருக்கணும். வீட்டில் உள்ள மற்ற குடும்ப உறுப்பினர்களும் கொஞ்சம் எச்சரிக்கையாக நடந்து கொள்ள வேண்டும். ஏன்னு சொன்னால் ரெண்டாம் வீட்டு அதிபதி சனி பார்க்குறாருன்னு சொன்னால் குடும்ப ஸ்தானாதிபதியை சனி பார்த்தா குடும்பத்தில் பிரச்சனைகள் வரும், பிரிவினைகள் வரும்.
அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்து செயல்படுங்கள். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. மூணாம் இடம் தைரிய வீரிய ஸ்தானத்தை உங்களுக்கு குரு பகவான் பார்க்குறார். இளைய சகோதரம் இருந்தால் அவரால் ஆதாயம் உண்டு. தூர தேசத்திலிருந்து நல்ல தகவல் வர இருக்கிறது. நீங்கள் தொட்ட காரியங்கள் அனைத்தும் 100% வெற்றி பெறும். பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி இலாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடன கலைஞர்கள், ஸ்டண்ட்டு கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசை அமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றும் நடிகர், நடிகைகள், டெக்னீஷியன்கள், மேக்கப் மேன்கள், இதர பணியாளர்கள், இவங்க எல்லாருக்குமே வேலை வாய்ப்பு கிடச்சி நல்ல சம்பாத்தியம் பெற்று சந்தோஷமாக இருப்பாங்க. இதையும் தாண்டி பத்திரிகையாளர், எழுத்தாளர்கள், இலக்கியவாதிகள், பேராசிரியர்கள், ஆடிட்டர்கள், வங்கி பணியாளர்கள், வழக்கறிஞர்கள், இவங்களும் ரொம்ப திறமையாக செயல்பட்டு நல்ல ஒரு மதிப்பும் மரியாதையும் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். நாலாம் வீட்டு அதிபதி உங்களுக்கு உச்ச நிலையில் இருக்கிறார். இது ஒரு அற்புதமான ஒரு நிலை. 4 என்பது உங்களுக்கு தாயாருடைய தேக ஆரோக்கியம். அடுத்தது படிக்கும் மாணவ மாணவர்கள் ரொம்ப நல்லா படிப்பாங்க. ஒரு சிலர் நாலு குடியும் சுக்கிரனாக இருக்கிறதால ஒரு சிலர் வண்டி வாகனங்கள் வாங்கி மகிழ்வீர்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். மற்றபடி உங்களுக்கு பார்க்கும் பொழுது அஞ்சாம் வீட்டை அஞ்சாம் வீட்டு அதிபதி செவ்வாய் பார்க்கிறார். பூர்வீகத்திற்கு அடிக்கடி சென்று வருவீர்கள். பூர்வீகத்தில் வீடு கட்டுறதோ இல்லை வீடு வாங்கக்கூடிய ஒரு நிலையோ கண்டிப்பாக ஏற்படும். உங்கள் குலதெய்வ வழிபாடு, ரிஷிகள், முனிகள், குருமாருடைய ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்ளுங்கள். அதோடு பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்கள் பிள்ளைகள், அதாவது புத்திர புத்திரிகளால் மேன்மை அடையக்கூடிய ஒரு வாரமாக இது அமைகிறது. அவங்களால நீங்கள் பெருமை மேன்மை அடைந்து சந்தோஷம் அடையக்கூடிய ஒரு காலகட்டம். அடுத்தது ஏழாம் வீட்டில் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னாக்கா குரு சனி இருக்கிறார்கள். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமணம் நிச்சயிக்கப்படும். நண்பர்கள் உதவிகரமாக நீட்டுவார்கள். கணவன் மனைவி பரஸ்பர ஒற்றுமை, சந்தோஷம், குதூகலம் நிச்சயமாக இருக்கும். நீங்கள் சொந்த தொழில் புரிபவர்களாக இருந்தால் பார்ட்னர்ஷிப் என்று சொல்லக்கூடிய கூட்டாளிகள் இந்த வாரம் உங்களுக்கு ஆதரவாக அனுசரணையாக செயல்படுவார்கள். நீங்கள் வேலை பார்க்குற இடம், நட்பு வட்டாரம், சொந்த பந்தம் எல்லா இடங்களிலுமே உங்களுக்கு ஆதரவு நிச்சயமாக இருக்குங்க அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தது உங்களுக்கு ஒன்பதாம் வீட்டை சனி பார்க்கிறார். பாக்கிய குறைவு ஏற்படுகிறது. ஒன்பதில் உள்ள சூரியனை பார்க்கிறார். தகப்பனுக்கும் உங்களுக்கும் பிரச்சனை ஏற்படலாம். இல்லை தகப்பன் வழி உறவினர்கள் உங்களுக்கு பகைமை பாராட்டக்கூடிய ஒரு நிலை ஏற்படலாம். அடுத்தது தகப்பனுக்கு உடம்பு முடியாமல் போய் மருத்துவமனைக்கு அழைத்து செல்ல நேரிடும் சொல்கிறோம். மொத்தத்தில் பாக்கிய குறைவு ஏற்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். இது மாதிரி காலகட்டங்களில் நீங்கள் வெளியூர் வெளிநாட்டு பயணம் மேற்கொள்ளாதீர்கள். நீங்கள் அங்கே ஏதாவது போய் அது அங்கே ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்படக்கூடிய காலகட்டமாக இது அமைகிறது. அதனால் எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள். வண்டி வாகனங்களை தொடாதீங்க, எடுக்காதீங்க. சுக்கிரன் அங்கே உச்சநிலை பெற்று இருப்பது சிறப்பு. ஆனால் சனி பார்வையில் இருக்கிறதால உங்களுடைய வீட்டு பெண்கள் உங்களுக்கு இப்பொழுது எதிராக பேசக்கூடிய ஒரு நிலையோ அல்லது அவங்களுக்கு உடம்பு முடியாமல் போகக்கூடிய ஒரு சூழலோ ஏற்படலாம் அப்படின்னு சொல்கிறோம். 10ஆம் இடத்த அதிபதி 11ல் இருக்கிறார். வேலை கிடைக்காதவர்களுக்கு வேலை கிடைக்கும். வேலையில் இருப்பவர்களுக்கு ப்ரொமோஷன் இன்க்ரிமெண்ட் எதிர்பார்க்கலாம். ஒரு சிலர் தேவையான இடத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு போய் சந்தோஷமாக இருப்பீங்க. சொந்த தொழில் புரியும் அன்பர்கள் சிறப்பாக பணிபுரிந்து கூடுதல் லாபத்தை பெறுவீர்கள். காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை போன்ற உயர் அதிகாரிகள் சிறப்பாக பணிபுரிவார்கள். ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள் இவங்களும் சிறப்பாக பணியாற்றி நல்ல சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு வாரம். இரண்டாவது திருமணத்திற்காக காத்திருக்கும் அன்பர்களுக்கு அதற்கான பேச்சுவார்த்தை நடத்தி வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவார்கள். உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், அதாவது இம்போர்ட்டிங் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். மற்றபடி பார்க்கும் பொழுது உங்களுக்கு இந்த வாரம் ஒரு அற்புதமான ஒரு வாரமாக அமைகிறது. நீங்கள் எல்லா வளமும் நலமும் கிடைக்க நான் எப்பொழுதும் பூஜிக்கும் ஸ்ரீ ராகவேந்திரரை வணங்குகிறேன். வாழ்க வளமுடன்.
sri kuberun tv யை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள sri kuberun tv யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.